இப்ப சொல்லுங்க, உயிரோட பெருசு என்ன? கிருபை. ஏன்னா ஏன் அப்படி நான் சொன்னேன் தெரியுமா? உயிரோட வச்சிருக்கிறதே கிருபை. இல்லைன்னா நமக்கு வந்த பிரச்சனைக்கு, நாம சந்தித்த நெருக்கடிக்கு நம்மளே நம்மளா போட்டு தள்ளி இருக்கணும், இல்ல சாத்தானே நம்மளை போட்டு தள்ளி இருக்கணும், இல்ல யாராவது நம்மளை போட்டு தள்ளி இருக்கணும், இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் வச்சு பாடி வெளியே வந்திருக்கணும். விடல. ஏன் தெரியுமா விடல? ஏன்னா ஜீவனை விட பெரிது ஒண்ணு இருக்கு. அதை நீ அறியணும், அதை நீ கண்டடையணும், அதை நீ உணரணும், அதற்கு நீ சாட்சியா இருக்கணும். ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது. எத்தனை தடவை சத்துரு பயப்படுத்தினா இல்லையா? எத்தனை தடவை சத்துரு என்னெல்லாம் முயற்சி எடுத்தான் இல்லையா? அந்த நேரத்தில் எல்லாம் உயிரை விட மேல இருந்தது கிருபை தானே இல்லையா? கிருபை, கிருபை. சொல்லுங்க, சொல்லுங்க. உம்மை பார்க்க ஆசையோட தேவாலயத்துல வந்தேன், அங்க வந்து உமது வல்லமையை கண்டேன், உமது மகிமையை கண்டேன். அப்பதான் எனக்கு ஒரு காரியம் புரிந்தது. ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது, என் உதடுகள் உம்மை துதிக்கும்.